எப்படி நாலஞ்சு நாள் எல்லாரும் லீவ் போட்டதோட இன்னைக்கு வேலை ஒரு உஷார் இல்லையே. ஏன் உடம்புக்கு நடந்தான் போமோ? அப்போ நடந்தான் போமோ? கேப்டனே பின்னாடி கிடக்கக்கூடிய அவ்வளோ நிலைக்கு நம்ம உள்ளாயிட்டோம். ஏ கார்த்தியனா, கார்த்தியனா லீவ் போட்டதுனால தான் வேலை விளங்க மாட்டேக்குன்னு சொல்லிட்டு மேற்படி கருத்து வருது. ஆ
யாருக்கு பார்த்துனா ஆ மூணு நாள் லீவுனால வேறு வேலை முடியல போவேன், இதாயிருமா?
மூணு நாள் லீவா ஜாம் ஆயிட்டாம.
ம் ஏன் ஆகும்.
அங்கே பாரேன் கேப்டனே எப்படி முடிச்சுக்கிட்டு இருக்காரு பாரு.
ஆச்சரியமா இருந்து இந்த வருஷத்துல நான் பிறந்த வந்த வருஷத்துல டெய்லி வேலைக்கு போயிடுவேன்.
ஆ
ஆனா மூணு நாள் நாலு நாள் கூட இந்த வருஷம் தான்.
இந்த திருவிழாவுக்கு தான்.
என் வீட்டில் அவ்வளோ விருந்தாரு.
அப்படியா,
உங்க அக்கா லீவ் கூட வச்சிருக்கா.
பரவாயில்ல.
ரொம்ப சந்தோஷம். அதனால மூச்சே கட்டலை.
சித்தப்பா எத்தனை நாள் லீவு? எல்லாம் அதே லீவு தானே. ஆ நாலு நாள் லீவு, நாலு நாளைக்கு அப்புறம் வேலை அப்படி ஒன்றும் இல்லையேண்ணே.
நாலு நாள் கழிச்சு எவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை செய்யணும். நாலு நாள் சுறுசுறுப்பு வேலை எப்படி?
படுத்துல கிடக்கு ஒக்கறதானே.